அவங்கள நான் கடவுளாக தான் பார்க்குறேன். என்ற பிள்ளைக்கு இந்த நீங்கள் செய்கிற உதவி உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் கடவுள் நல்லா ஆசீர்வாதிப்பதோடு இன்னும் உங்களுக்கு என்ன மீதியாக பணம் தேவைப்படுது. அது பார்க்குற வீடியோ பார்க்குறாங்க அனைவரும் இந்த பிள்ளைக்கு இன்னும் உதவி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிள்ளைக்கு உதவி செய்த அனைத்து மக்களுக்கும் மிக மிக நன்றி செய்கின்றோம். இன்னும் மேலும் இந்த எங்கள் பிள்ளைகளுக்கு நோயை தீர்த்து தரதுக்காண்டி உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி தங்கச்சி, அவங்களோட அண்ணாக்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க. அண்ணாக்களுக்கும் அக்காக்களுக்கும். சொர்க்கமே வந்து முன்னுக்கு ரெண்டா கூட அதை விட பெருமதி வாய்ந்தது இந்த உயிரை காப்பாற்றுறது எனக்கு. அப்போ அதனால வந்து அதுதான் எனக்கு முக்கியம், அதுதான் என்னுடைய பெனிஃபிட். இந்த உயிரை காப்பாற்றுறது என்னுடைய பெனிஃபிட். அப்போ அவர் சொல்லியிருந்தேன், எனக்கும் வந்து பெனிஃபிட் இருக்குது, இந்த உயிரை காப்பாற்றுறதுல எனக்கு ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அவர் வந்து ஏதோ ஒரு காலங்களில் அவர் வந்து இந்த பிள்ளையை காண்பித்து, என்னம்மா இந்த பிள்ளையை காண்பித்து வீடியோ எடுத்து போடுறதுக்கு எல்லா யூடியூபரும் வாங்க, எல்லாரும் வந்து இந்த உதவிகளுங்க. உங்களுக்கு வரும்போது பாரதிபுரம், இந்த அட்ரஸ் என்ன பாரதிபுரம், எரிவில் பாரதிபுரம், இந்த ரோட்டு பேர் என்ன, ஆர்டிஎஸ் ரோட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இவங்களை கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து திரண்டு வந்து உதவி கேட்டிருந்தாங்க. முதலாவது வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த பணம் அனுப்பின அத்தனை பேருக்கும் மனப்பூர்வமான ஆத்மாத்மான இந்த தம்பிர, இந்த அண்ணாட, உங்களோட சகோதரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சந்தோஷம் அடைகின்றேன். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் தாஸ். இப்ப எங்க நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னா எரிவில்ல பாரதிபுரத்தில் நிற்கிறோம். பாரதிபுரத்தில் தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளையை இரண்டு மூணு வீடியோக்கு முதல்ல காண்பித்திருப்பேன். இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு ஒரு கிழமை இருக்கும் நினைக்கிறேன். ஒரு கிழமைக்குள்ளே ஒரு தொகை பணம் சேர்ந்துருக்குது. அந்த பணத்தை குறித்து நாங்கள் நன்றி சொல்ல போகிறோம் இன்றைக்கு. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. இப்போ புதிய ஒரு வீடியோவாக அமையும் பார்க்குறாங்களுக்கு சிலாக்களுக்கு. அப்போ முதலாவது பார்க்குற யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. அதோட வந்து இந்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக உங்களுடைய உதவிக்கரங்களையும் நீட்டுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்ட அந்த தங்கச்சிக்கு போன் மாற்றணும். அப்போ அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு நாங்கள் வந்து அக்கௌண்ட்டும் புத்தகம் திறந்து மற்றது டாக்டர் வைத்தியருடைய லெட்டரும் கேட்டு எல்லாம் நாங்கள் காண்பித்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு சேர்ந்த தொகையை வந்து யார் யார் எவ்வளவு அனுப்பணுன்றதை சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். ஒரு ஒரு தொகை வரும்போது நாங்கள் வந்து இடைக்கிடைக்கு இந்த வீடியோ போடணும்னு நினைச்சிருக்கிறேன். அதை அதை பார்க்கின்ற ஆட்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக அமையும். ஓ நம்பி எங்களை நம்பி அந்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக கை கொடுத்துருக்குறாங்க என்றக்குள்ள மற்றாக்களும் வந்து இந்த பிள்ளைக்கு உதவி செய்யறதுக்கு முன் வருவாங்க என்ற நோக்கத்தோடையும் அந்த பிள்ளையை நாங்கள் காப்பாற்றி அந்த பிள்ளைக்காக வைத்திய செலவு எல்லாம் நாங்கள் கொடுத்து சத்திர சிகிச்சை செய்து போன் மாற்றி அந்த பிள்ளையை காப்பாற்றி ஒரு சந்தோஷ களிப்போடு நாங்கள் வந்து எல்லாரும் அந்த வெற்றியை கொண்டாடணும். உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த வெற்றியை கொண்டாடணும் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் நினைச்சிருக்காங்க. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு பத்து கொஞ்சம் பேர் காசு அமைக்கிறாங்க. அந்த பணம் எவ்வளவு என்றதை அந்த புத்தகத்தில் பார்த்து பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதையும் வந்து காண்பித்து யார் யார் எவ்வளவு அனுப்பினவங்க என்றதையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எல்லாம் நிற்கிறாங்க. வாங்கம்மா, புத்தகத்தையும் எடுத்து வாங்க, பேங்க் புத்தகத்தை வாங்க அம்மா வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் புஷ்பலதா என்ன, எஸ் புஷ்பலதா, பாரதிபுரம், எருவில், களுவாஞ்சிக்குடி, முப்பது இருநூறு அந்த சிப்கோட் நம்பர். அவங்களுடைய அக்கௌண்ட் இலக்கம் தொண்ணூற்றி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு. இதான் அவங்களோட புத்தகம். நான் ஏற்கனவே காண்பித்திருப்பேன். இது உங்களோட அறிமுகப்படுத்தி போட்ட வீட்டில், அதாவது ரெண்டாவது வீடியோவில் நான் காண்பித்திருப்பேன். இந்த அக்கௌண்ட்டுக்கு இந்த பிள்ளையை உதவி செய்கிறதுக்கு அனுப்புங்க, பணம் அனுப்புங்கன்னு காண்பித்திருப்பேன். இது எந்த அக்கௌண்ட்டும் இல்லை, தனிப்பட்ட ரீதியில் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைக்காக வேண்டி பேங்கில் கதைச்சி ஓப்பன் பண்ண ஒரு ஸ்பெஷல் புத்தகம். இந்த புத்தகமூடாக அந்த வருகின்ற பணம் முழுதும் இந்த பிள்ளைக்கான அந்த நோயினை காப்பாற்றுறதுக்கான ஒரு பணமாக இருக்கும்னு சொல்லி அப்போ திரும்பியும் நாங்கள் இந்த புதுசாக பார்க்குறாங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் இதை காண்பிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ புஷ்பலதா புஷ்பலதா அக்கௌண்ட் நம்பர் தொண்ணூற்றி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு. அப்போ புஷ்பலதான்ற அது யாரம்மா நீங்கள்? மைக் வந்து மைக் வச்சு கொடுங்க. மைக் கொஞ்சம் குத்துடுங்கம்மா அம்மாக்கு. ஆ அண்ணா ரைட் ஓகே. அப்போ புஷ்பலதான்ற நீங்கள் இல்லையா?
ஓ
அப்போ நீங்கள் தான், நீங்கள் நான் தான் இப்போ அக்கௌண்ட் திறந்தது.
ஓ
அப்போ இந்த புத்தகத்தின் பின்னுறுத்தாளி யார்? திருப்பி உங்களுக்கு சொன்னோன்னு மகள் மினிஸ்ட்ரிக்கா.
மகள் மினிஸ்டிகா.
இப்போ இதில் வந்து எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லை. அப்போ ஏனண்டா இதெல்லாம் வெளிப்படையாக காண்பிக்கணும். ஏன்னா இந்த பிள்ளையை காப்பாற்றுறது உலக மக்கள், தமிழ் மக்கள் அனைவருடைய கடமை என்பதற்காக வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் என்பதற்காக இந்த விடயம் நான் செஞ்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ போய் பாருங்க, நான் லிங்கில் போடுறேன். கீழே கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் போடுறேன், போய் பாருங்க, கட்டாயம் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த வகையில் இந்த பேங்க் புத்தகத்தின் ஊடாக நான் வீடியோ போட்டு ஒரு கிழமை இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கிடையால அந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா இந்த பேங்க் புத்தகத்தில் இருக்குது. இதில் வந்து யார் யார் எவ்வளவு எவ்வளவு அனுப்புனேன்னு சொல்லி நான் காண்பிப்போம். பாருங்க எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு சொல்லி தெரியுமா நினைக்கிறேன். அவருக்கா அதை காண்பிப்பேன், உங்களுக்கு வீடியோவில் காண்பிப்பேன். இது வந்து ஸ்க்ரீனில் இந்த அமௌண்ட் வந்து விழும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யார் யார் அனுப்புனேன்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். பார்த்துட்டு அவங்களுக்கு நன்றியும் சொல்லுவோம். அது எங்களோட கடமையாக இருக்குது. இதை கொஞ்சம் வச்சு கொள்ளுங்கம்மா.
இது
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது இந்த வீடியோ தொடங்கும் போது அதை தொடக்கி வைங்க என்று சொல்லி லண்டனில் இருக்கிற அக்கா வந்து முப்பதாயிரம் ரூபா பணம் அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட பேர் டீட்டெயில்ஸ் ஒன்று சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல அதே போல இஸ்ராயல் அல்வை சசா என்கின்ற அண்ணா வந்து பத்தாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாரு இஸ்ராயல்ல இருந்து. அதே போல அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்த பிறகு ஃபேஸ்புக் ஊடாக தொடர்பு கொண்டு திலீப் ராசையா அண்ணா ஆஸ்திரேலியா வந்து நாற்பதாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாதன் அண்ணா பிரான்ஸ்ல இருந்து பதினையாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாரு. நாதன் அண்ணா என்னோட அடிக்கடி கதைக்கிறாள், அவர் அவர் வந்து அனுப்பியிருந்தாரு. அவரை வாட்ஸ்அப் இலக்கம் வந்து நான் சொல்லி சொல்லி போட்டு போனா இல்லை என்ன வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் நாதனோட கடைசி வாட்ஸ்அப் கட கடைசி இலக்கம் வந்து ஒரு வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் வந்து அறுநூற்றி எண்பத்தி ஐந்து ஐந்து எழுபத்தாறு எண்பத்தி ஐந்து கடைசி வாட்ஸ்அப் இலக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜா அண்ணா லண்டன்லேருந்து அம் ஐம்பதாயிரம் அனுப்பியிருந்தார். அவரோட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்முனையை சேர்ந்த ஒரு அண்ணா அனுப்பி அனுப்பியிருந்தார். ஏஜே அண்ணா, அவர் முழு பெயர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தார். அவரோட வாட்ஸ்அப் இலக்கம் சொல்வது கடமைப்பட்டுக்கிறேன், அப்படின்றா தான் நாங்கள் வந்து வெளிப்படையாக இருக்கிறோம்ன்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். எண்ணூற்றி பதிமூணு அவரோட வாட்ஸ்அப் கடைசி இலக்கம், அவர் பெயர் குறிப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் சிங்கப்பூர்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபா அனுப்பியிருந்தார். அவர் கல்முனையை சேர்ந்த ஒரு அண்ணா. அப்போ அவருக்கு நன்றி சொல்லி எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம் பேரை குறிப்பிட்டு விட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மர்சதா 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 என்கின்ற ஒரு அக்கா வந்து ஐம்பதாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் வந்து தொண்ணூறு ஒன்பது சைபர் ஒன்பது சைபர் ஒன்பது கடைசி வாட்ஸ்அப் இலக்கம். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தரன் ஆஸ்திரேலியாவிலேருந்து அவர் வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் வந்து நூற்றி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டு மூன்று. அப்போ வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் அவர் வந்து தரன் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபா அனுப்பியிருந்தார் தரன். அவர் வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் நூற்றி இருபத்தி மூணு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா கட்டார்லேருந்து மேகநாதன் பி மேகநாதன் அவர் வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் நூற்றி எழுபத்தி ஒன்பது, அவர் பத்தாயிரம் ரூபா அனுப்பியிருந்தார். அப்போ இப்போ இருக்கிற மொத்த தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபா அங்கே மொத்த தொகையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு தெரியும், நான் காண்பிப்பேன். அப்போ இத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறதுக்கு கடமைப்பட்டுக்கிறேன். என்ன நம்பி நான் இப்படி ஒரு வீடியோ போட்டுறேன் ஓடி ஓடி வந்து இத்தனை தொகையும் இவ்வளவு தொகையும் அனுப்பியிருக்கிறாங்க அத்தனை பேரும். அப்போ அத்தனை பேருக்கும் வந்து உண்மையிலே மனப்பூர்வமான நன்றி. நான் எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல. இந்த தங்கச்சிர முகத்தை பார்த்து உண்மையிலே என் சொந்த தங்கச்சி மாதிரி தான் நினைச்சினான், இவ எப்படியாவது நாங்கள் காப்பாற்றணும் என்ற ஒரு அடிப்படையில் வந்து எங்களோட உறவுகள் எல்லாட்டையும் வந்து முன்வச்சு நான் வந்து நீங்கள் எல்லாரும் கை கோர்த்து இந்த பிள்ளையை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த வகையில் இந்த குறுகிய காலத்துக்குள்ள வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா கிடைச்சிருக்கின்ற கூட பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். இந்த சந்தோஷத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அவருடன் நன்றியும் சொல்ல வேண்டும் அத்தனை பேருக்கும் என்று சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்றேன். இனிவரும் எதிர்காலங்களிலும் வருகின்ற போது ஒவ்வொரு தொகையாக சேரும்போது நாங்கள் வந்து குறிப்பிட்ட ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரெண்டரை ரெண்டரை கோடி, அதாவது இவங்ககிட்ட இவங்க சொத்து பத்தெல்லாம் விற்றா ஒரு அம் ஐம்பது லட்சம் வரும் என்ன. அப்போ எங்களுக்கு இரண்டு கோடி அத்தியாவசிய தேவையாக இருக்குது இந்த பிள்ளையில வைத்திய தேவைக்காக வேண்டி, அதாவது சத்திர சிகிச்சைக்காக வேண்டி இந்தியா போய் சத்திர சிகிச்சை செய்து இந்த பிள்ளையின் உயிரை காப்பாற்றுறதுக்கு இரண்டு கோடி தேவைப்படுகின்றது. அதில் ஐம்பது லட்சம் ரூபா அவங்க எடுப்பாங்க. மீதி மீதியை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்களாகிய எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த பிள்ளையிற உயிரை காப்பாற்று கை சேர்த்து நாங்கள் ஒன்றிணைந்து இந்த பிள்ளைய உயிரை காப்பாற்றி ஒரு வெற்றி களிப்பை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏண்டா நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பம் என்று நினைச்சு உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு நிற்கிறேன். அப்ப இத்தனை பேருக்கும் நீங்க அம்மா முதல் சொல்லுங்க, இத்தனை பேருக்கும் எப்படி நன்றி சொல்ல போறீங்க?
அவங்கள நான் கடவுளாக தான் பார்க்குறேன். என்ற பிள்ளைக்கு இந்த நீங்கள் செய்கிற உதவி உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் கடவுள் நல்லா ஆசீர்வாதிப்பதோடு இன்னும் உங்களுக்கு என்ன மீதியாக பணம் தேவைப்படுது. அது பார்க்குற வீடியோ பார்க்குறாங்க அனைவரும் இந்த பிள்ளைக்கு இன்னும் உதவி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா அம்மாம்மா என்ன சொல்றீங்க? அம்மாட்ட மைக்கு மைக் கொஞ்சம். சரி அம்மா சொல்லுங்கம்மா.
எங்களோட பிள்ளைகளுக்கு பிள்ளைக்கு உதவி செய்த அனைத்து மக்களுக்கும் மிக மிக நன்றி செய்கின்றோம். இன்னும் மேலும் இந்த எங்கள் பிள்ளைகளுக்கு நோயை தீர்த்து தரதுக்காண்டி உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் சரி தங்கச்சி அவங்களோட அண்ணாக்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க, அண்ணாக்களுக்கும் அக்காக்களுக்கும்.
என் வருத்தத்துக்கு காசு தந்த அக்கா அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ம் சரிம்மா. சரி நீங்கள் நீங்கள் இவையே நான் வீடியோக்குள்ளே எடுக்கக்கூடாதுன்னு யோசிச்சேன்னா நான் அவங்களோட அம்மாவும் வந்து நன்றி சொல்கிறதுக்கு நல்ல எல்லாருக்கும் நன்றி சொன்ன நல்லம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நம்ம. அப்படி தான் நினைச்சேன். இனி வரும் வீடியோக்குள்ளே நாங்கள் வந்து இவையே உள்வாண்ட மாட்டோம். ஏண்டா ஒரே வீடியோ காட்டுறது எனக்கும் பிடிக்கல. அதனால் வந்து இனி அம்மா நீங்கள் வீடியோ வர தேவையில்லை, சரியா? வெக்கப்பட தேவையில்லை, நீங்கள் கூச்சப்பட வேணாம், சரியாம்மா? ஓகே. இன்னொரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு யூடியூபரை நான் கூப்பிட்டுருப்பேன். அந்த யூடியூபர் வந்து வரல. அவருக்குரிய அதுக்குரிய காரணம் அவருக்கு மட்டும் தான் தெரியும். இந்த இடத்துல நான் அவரை வர வைக்கிறதுக்காக வேண்டி நிறைய நிறைய முயற்சி எடுத்தேன். அப்போ அவர் வந்து என்ன இதால் எனக்கு என்ன வருதுன்ற மாதிரியான இதில் இருந்தார். அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், நான் வா வாங்க உங்களுக்கு ஏதாவது இருக்குமென்று சொல்லி. அப்போ நான் அவருக்கு வீடியோ போட்டால் அவருக்கு வந்து வியூஸ் வரும். அப்போ வியூஸ் வந்தால் அவரும் இந்த உயிர் காக்கும் பணியில் இணைஞ்சாருன்னு சொன்னால் அவருக்கும் நன்மை தானே. அதுதான் நான் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, உங்களுக்கு நன்மை இருக்குது தானே, நீங்களும் வாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன், இந்த உயிரை காப்பா காப்பாற்றுறதால எனக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை இருக்குது. என்ன நன்மை? என்ன என்ன முன்னிறுத்தி இந்த உயிரை காப்பாற்றுறோம் என்ன, இந்த நான் தான் முதலாவது அறிமுகப்படுத்தி இந்த உயிரை காப்பாற்றணும் என்று போட்டு முயற்சி எடுக்கிறேன். அது பெரிய ஒரு நன்மை எனக்கு. எத்தனை கோடி தந்தாலும், எத்தனை விதமான என்னத்தை என்னத்தை தந்தாலும், என்னத்தை வந்து ரத்தினமோ வைரமோ எந்த ஒரு கோடி யார் இருந்தாலும், எந்த சொர்க்கமே வந்து முன்னுக்கு இருந்தால் கூட அதை விட பெருமதி வாய்ந்தது இந்த உயிரை காப்பாற்றுறது எனக்கு. அப்போ அதனால வந்து அதுதான் எனக்கு முக்கியம், அதுதான் என்னுடைய பெனிஃபிட். இந்த உயிரை காப்பாற்றுறது என்னுடைய பெனிஃபிட். அப்போ அவர் சொல்லியிருந்தேன், எனக்கும் வந்து பெனிஃபிட் இருக்குது, இந்த உயிரை காப்பாற்றுறதுல எனக்கு ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். கடந்த வீடியோவில் அவரை பற்றி ஏதாவது தவறுதலாக காய்த்திருந்தா, அவர் மனநோம்படி காய்த்திருந்தா அதை மனசில் பொருட்படுத்தாமல் இந்த பிள்ளையில உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் வரணும் என்று சொல்லி கேட்டு, இப்போ நாங்கள் வந்து நீ பெருசா நான் பெருசாண்டு பார்க்கக்கூடாது. எங்களுக்கு ஒரே நோக்கம் உயிர் உயிரை காப்பாற்றுறோம், அது மட்டும் தான் இருக்கணும். வேற ஒரு நோக்கம் இருக்கு, வேற அவர் வளர்ந்துரு, அவர் நான் வந்தால் அவர் வளர்ந்துருவார், இல்லை அது அவர் காண்பித்த வீடியோ அதில் நான் போகக்கூடாது அப்படின்னு நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன். அனைத்து யூடியூபரும் வாங்க, எல்லாருக்கும் இவங்க வந்து ரிப்போர்ட்டை காட்டுவாங்க, எல்லாருக்கும் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை காட்டுவாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து உயிரை காக்கிற பணியில் இணைஞ்சு கொள்வோம். அது வந்து எல்லா தமிழ் உறவினர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள், அதாவது நாங்களாம் ஊடகவியலாளர் ஒரு விதத்தில் யூடியூபர் கூட ஊடகவியலாளர்னு. அப்போ அதனால் வந்து எல்லா யூடியூபரும் வாங்க, எல்லாரும் வந்து இந்த உதவி கேளுங்க. உங்களுக்கு வரும்போது பாரதிபுரம், இந்த அட்ரஸ் என்ன பாரதிபுரம், எரிவில் பாரதிபுரம், இந்த ரோட்டு பேர் என்ன, ஆர்டிஎஸ் ரோட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இவங்களை கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து திரண்டு வந்து உதவி கேட்டிருந்தாங்க. இப்போ முதலாவது வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த பணம் அனுப்பின அத்தனை பேருக்கும் மனப்பூர்வமான ஆத்மாத்மான இந்த தம்பிர, இந்த அண்ணாட, உங்களோட சகோதரத்தில் நன்றியை தெரிவித்து கொண்டு சந்தோஷம் அடைகின்றேன். என்னை பார்த்து, நான் போட்ட வீடியோ பார்த்து இவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்திருக்குது. நான் வந்து அனைவருக்கும் நன்றி. இதை நீங்கள் வந்து இன்னும் மற்றும் பலருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ காண்பித்து உதவி எடுத்து இந்த உயிர் காக்கும் பணியில் இணைஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.